வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தக்காளியவும் பச்சையிலையும் வதக்காமல் செய்யாமல் அரைக்க போகிறேன். திரும்ப கொதிக்க வைக்கவும் கிடையாது, பச்சையிலே அப்படியே வைக்கிறது தான். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து மூணு தக்காளி, ரெண்டு வெள்ளைப்பூடு ப பல் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு போட்டுங்க, பொடிசுன்னா கூட ரெண்டு போட்டுக்கலாம். போட்டு சீரகம், வரமிளகாய், காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். உப்பு எல்லாம் போட்டாச்சு. வந்து வெங்காயம் வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் வந்து போடுறேன். சில பேருக்கு வெங்காயம் வந்து பச்சை வாடையாக இருக்கிறது நல்லா பிடிக்காது, அதனால் நீங்கள் போடலாம் தேவையில்லை, நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா அதை போட வேண்டாம். இந்த சட்னி வந்து நல்லா கொதிக்கெல்லாம் வைக்கிறது கிடையாது. நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டோம்னா சிறுதானிய தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இது வந்து முன்னாடிலாம் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் யார் வீட்லேயும் அம்மியும் கிடையாது, அரைக்கிறதுக்கும் டைம் இல்லைன்ட்டு மிக்சி ஜார்லேயே போட்டுறாங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைச்சேன். ரொம்பையும் வழுவழுன்னு அரைக்காம ஓரளவு நிதானமாக அரைச்சி கட்டியாக வைக்கிறதுக்கு இல்லாமல் கொஞ்சமாக தண்ணியாக வைக்கணும். அதான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ தோசை முருகலாக ஊற்றியாச்சு. இப்படி கொடுத்தால குழந்தைகளுக்கும் விரும்பி சாப்பிடும். நம்மளே ஒரு தோசை சாப்பிட்றவங்க இந்த மாதிரி சட்னி டேஸ்ட்டாக இருக்கிறதுனால நாலு தோசை சாப்பிட்டுக்கலாம். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.